அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு தான் money saving tips video பார்த்தாலும் கேட்டாலுமே என்னால் சேமிக்கவே முடியலை. அண்ட் மாதத்துக்கு பட்ஜெட் எவ்வளோ வருதுன்னே தெரியலை, கணக்கே இல்லாமல் போயிட்டுருக்கு. ஸோ இதில் எப்படி நான் சேமிக்கிறது அப்படின்ட்டு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த money saving tips video. So இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. நம்ம பணம் சேமிக்கணும் அப்படின்னா நமக்கு அதிகமான அளவில் வருமானம் வந்தால் மட்டும்தான் சேமிக்க முடியும் அப்படின்ற மைண்ட் செட்டே ஃபஸ்ட்டு தப்பு. நமக்கு எவ்வளோ கம்மியான வருமானம் இருந்தாலுமே ஒரு குடும்ப பெண்ணாக எவ்வளவு சிக்கனமான முறையில் நம்ம குடும்பத்தை ரன் பண்ணுறோம் அண்ட் ஹெல்த்தியாக நம்ம குடும்பத்தை ரன் பண்ணுறோம் அப்படின்றதுல தான் இருக்குது நம்மளுடைய சேமிப்பு. அப்படி நம்ம சிக்கனமாக நம்ம குடும்பத்தை ரன் பண்ணிட்டு நம்மளால் குறைஞ்ச அளவு பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னாலுமே அது மிகப்பெரிய சேமிப்பு தான். ஒரு இருபது ரூபாய் நம்மளால் சேமிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அது நமக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நீங்கள் செலிப்ரேஷன் பண்ணுங்க. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இது வரைக்கும் சேமிச்சதே கிடையாது அப்படின்றவங்களுக்கு இந்த இருபது ரூபாய் ரொம்ப பெரிய விஷயம். இது நம்மளை வந்து ரொம்பவே மோட்டிவேட் பண்ணும். அடுத்ததாக நம்மளை அதிகமான அளவு சேமிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தூண்டுறதுக்கு தான். அண்ட் பணத்தை சேமிக்கிறதுக்கு எக்கச்சக்கமான வீடியோஸ் நம்மளுடைய சேனலில் இருக்குது. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ மாதத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணலாம், எப்படி நம்ம கிராசரிஸ் வாங்கலாம் அப்படின்றத பற்றின ஒரு சின்ன டிப்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு மாதத்துக்கு பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா மாதம் மாதம் தான் வாங்கணும் அப்படின்ற எந்த கட்டாயமுமே கிடையாது. நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் குவாலிட்டியாக அண்ட் குவான்டிட்டியும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மூணு மாதத்துக்கு தாராளமாக வரும். அந்த விதத்தில் நம்ம மூணு மாதத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கிட்டோம் அப்படின்னாலுமே நமக்கு அதிகமான அளவு பணம் செலவாயிருமே அப்படின்னு சில பேரோட மைண்ட் செட் இருக்கும். ஸோ அப்படி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த சோப்பு நான் எடுத்துட்டேன் அப்படின்னா இது வந்துட்டு buy two get one offer. So நான் கொடுக்கக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு சோப்புக்கு தான் நான் அமௌண்ட் கொடுக்க போகிறேன். ஸோ கிடைக்கக்கூடிய ஒரு சோப்பு எனக்கு வந்து ஃப்ரீ தான். இப்போ நம்ம மாதம் மாதம் ஒரு ஒரு சோப்பு நம்ம தனித்தனியாக வாங்கிட்டு இருக்கும்போது இருக்கக்கூடிய செலவை விட இப்படி நம்ம காம்போவாக வாங்கும்போது நமக்கு பணம் கண்டிப்பாக சேவ் ஆகும். ஸோ அதே மாதிரி எங்களோட ஃபேமிலியில் மெடிமிக்ஸ் அண்ட் ஹமாம் ரெண்டுமே யூஸ் பண்ணுவோம். அதனால் ஹமாம் பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் வாங்கணும் அப்படின்னா ஒரு பீஸ் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்குது. நம்ம கொடுக்கக்கூடிய அமௌண்ட் வந்துட்டு நாலு பீஸுக்கு தான் நம்ம அமௌண்ட் கொடுக்குறோம். ஸோ ஒரு சோப் நமக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்குது. இந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு பணம் அதிகமாக சேமிக்க முடியும். பார்க்குறதுக்கு இவ்வளோ பெரிய பேக்காக இருக்குது, நம்ம இவ்வளோ பெரிய பேக்கை வந்து நிறைய அமௌண்ட் கொடுத்து வாங்கணும், அதுக்கு நான் ஒன்று ஒன்று வாங்கிக்குவேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த டிப்ஸை நான் சொல்கிறேன். பார்க்கும்போது பெரிய விஷயமா தெரியும். ஆனால் நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது நமக்கு ரெண்டு மாதத்துக்கு இந்த சோப் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பொருட்களையுமே நம்ம பார்த்து பார்த்து செலவிடும்போது தான் நம்மளுடைய மணி சேவிங்ஸ் வந்து நமக்கு ரொம்ப கை கொடுக்கும். நம்ம பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்காக பிஸ்கட் வாங்குவோம். ஸோ அது வந்து நிறைய பேர் அஞ்சு ரூபா பாக்கெட் வாங்குவோம், இல்லைன்னா பத்து ரூபா பாக்கெட் வாங்குவோம் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி சின்ன பாக்கெட் வந்து சில விஷயங்களுக்கு மட்டும்தான் கை கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம சின்ன பாக்கெட் வாங்கும்போது அதில் சாப்பாட்டு பொருள் பார்த்தீங்கன்னா அது குவாலிட்டியாகவும் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் பெரிய பேக்காக வாங்கும்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கு. ஆனால் நான் வாங்கின ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு நான் வாங்கினேன். ஸோ இதில் வந்து இந்த அமௌண்ட் மட்டும் எனக்கு சேவ் ஆகலை. மொத்த பேக்காக வாங்கும்போது நமக்கு டிஸ்கவுண்ட்லேயும் நமக்கு கிடைக்குது. இப்போ நம்ம ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பொருட்களை மட்டும்தான் ஆஃபர் இருந்தால் எடுக்கணும். அதுக்காக ஆஃபர் இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம யூஸ் பண்ணாத பொருட்களை எடுக்கக்கூடாது. இப்போ நார்மலாக நமக்கு குலாப் ஜாமுன் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நான் வாங்கின பேக் பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி குலாப் ஜாமுன் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு வரும்போது அந்த ரேட் வந்து ரெண்டுக்குமே டிவைட் பண்ணி தான் கரெக்டாக அதை கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நான் மூணு பேக் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னா ரெண்டு பேக்குக்குள்ள அமௌண்ட் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். எனக்கு வந்துட்டு மொத்தம் மூணு பேக்காக எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ அப்படின்ட்டு இருந்தால் கண்டிப்பாக எடுத்திருக்க மாட்டேன். ஸோ மூணு பேக்காக இருந்ததுனால எடுத்தேன். இப்போ உளுந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வாங்க போகும்போது நமக்கு அதிகமாக ரேட் கிடைக்கும். பட் இது வந்து நான் ரெண்டு கிலோ பேக்காக வாங்கிட்டேன். தோசை, இட்லி எல்லாத்துக்குமே தேவைப்படும். இப்போ ஒரு மாதத்துக்கு நம்ம ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மட்டும்தான் தேவைப்படும் அப்படின்னா இது வந்து ரெண்டு கிலோ நான் வாங்கியிருக்கேன். எனக்கு நாலு மாதத்துக்கு ஸோ தாராளமாக வரும். ஸோ நாலு மாதத்துக்கு நான் இந்த உளுந்து வந்து வாங்க தேவையே இல்லை. அதே மாதிரி தான் இட்லி அரிசி பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கிலோ வாங்கிட்டேன். இது தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாசி பருப்பு. நான் பாசி பருப்பு அதிகமாக கூட்டு செய்கிறதால எனக்கு அதிகமாக தேவைப்படுது. நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்றது நம்ம மட்டும் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்தது மாதிரி பொருட்களை நம்ம கூடுதலாக வாங்கி வச்சுக்கலாம். இப்படி நம்ம கூடுதலாக வாங்கும்போது அமௌண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மியாக தான் கிடைக்கும். டொமேட்டோ கெச்சப் பார்த்தீங்கன்னா நான் பாட்டிலில் தான் வாங்குவேன். மேகி பிராண்ட் வாங்கிட்டு இருந்தேன். ஸோ இந்த பாட்டில் நம்ம வாங்கும்போது பாட்டிலுக்கு சேர்த்து தான் ரேட்டு விழுகுது. பட் இந்த பேக் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருந்துச்சு. பட் இதோட ரேட் வந்து பாதிக்கு பாதி எனக்கு கம்மியாக கிடச்சிது. இது வந்து ஒரு பேக் வாங்கினா இன்னொரு பேக்கு நீங்கள் எடுத்துக்கலாம் ஃப்ரீயாக அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அண்ட் நீங்கள் ஒரு பேக்கு வாங்கி இன்னொரு பேக்கு ஃப்ரீயாக எடுக்கும்போது அது நூற்றி பதினாறு ரூபா வருது. ஒரு பேக் மட்டும் எடுத்தீங்க அப்படின்னா எயிட்டி ருபீஸ் வரும் அப்படின்னு சொன்னதால நான் ஒரு பேக் மட்டும் எயிட்டி ருபீஸ்க்கு நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்படி நம்ம ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீயாக கிடைக்கிது அப்படின்றதுக்காக ரெண்டுக்குமே சேர்த்து அமௌண்ட் கொடுத்து வாங்கணும்னு எந்த அவசியமுமே கிடையாது. ஒன்று கொடுப்பாங்க அப்படின்னா ஒன்றுக்கு மட்டும் பாதி விலையில நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மட்டுமே வாங்கிக்கலாம்.
இப்போ வந்துட்டு நம்ம வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணக்கூடிய லிக்விட் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு லிட்டர் தான் யூஸ் பண்ணுவோம். பட் நான் வந்து ஃபோர் லிட்டர்ஸ் வாங்கிட்டேன். இது நார்மலாக ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாறு ரூபா, இரநூத்தி பத்து ரூபா இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும் வெளியில். பட் இது வந்து நாலு லிட்டரு நீங்கள் இரநூத்தி பதினாறு ரூபாய்க்கு கணக்கு பண்ணி பார்க்கும்போது அதோட ரேட் வந்து கூடுதலாக வரும். இதில் எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா போட்டிருந்தாங்க. பட் இதை நான் வந்து வாங்கினது பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கலை. இது ஆஃபர் ப்ரைஸ் வந்துட்டு போட்டிருந்தாங்க. அதனால ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இது வந்து ஒரு லிட்டர் வாங்கினா போதும், நாலு லிட்டர் எதுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ பெரிய பேக்கு அமௌண்ட் நிறைய கொடுத்து வாங்கணும்னு நினச்சி இருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் சேவ் ஆகி இருக்காது. இதில் நான் வந்து சேமித்த பணம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா எனக்கு பணம் சேமிப்பாக இருக்குது. ஸோ இரநூத்தி ஐம்பது ரூபாயில நம்ம இன்னொரு ஒரு லிக்விட் கூட வாங்கிடலாம். இப்படி நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது அதிகமான அளவு சேமிக்க முடியும். இது நாலு லிட்டர் போட்டிருக்க, எனக்கு நாலு மாதத்துக்கு வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாலு மாதத்துக்கு டென்ஷனே இல்லாமல் நம்ம வந்துட்டு செலவு பண்ணலாம். அதே நேரத்தில் நாலு மாதத்துக்கு இது செலவு பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து நமக்கு கண்டிப்பாக சேமிப்பில் தான் வந்து சேரும். அதே மாதிரி தான் நம்ம டிஷ்வாஷ் லிக்விடு அதிகமாக நமக்கு செலவாகிறதும் இந்த லிக்விடில் தான். நம்ம என்னதான் பத்து ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கி யூஸ் பண்ணாலுமே அது தாராளமாக இருந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு மனநிறைவு வரும். ஒரு நாலு மாதத்துக்கு இது வாங்கவே தேவையில்லைப்பா அப்படின்னு நம்ம நினைக்க போகும்போதே ஒரு நல்ல ஒரு திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த பேக்கை நான் வாங்கி வச்சுட்டேன். இது மொத்தமாக ரெண்டு லிட்டரு நான் வாங்கியிருக்கேன். இது வாங்கும்போதே யோசித்தேன் நம்ம ரெண்டு லிட்டரு வாங்கணுமா அப்படின்ட்டு. ஆனால் பணம் வந்து நான் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு அதிகமாக சேமிப்பாச்சு. அதனால இந்த பேக் நான் வாங்கினேன். இதில் இரநூத்தி ஐம்பது கிராம் பேக் பார்த்தீங்கன்னா நமக்கு ஐம்பது ரூபாய் வருது வெளியில் மார்க்கெட்டில் வாங்கும்போது. இதுவே நம்ம வந்து ரெண்டு லிட்டரு வாங்கும்போது நானூறுரூபா வரும். ஆனால் அதே நானூறுரூபாய் இந்த பேக்கில் போட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வாங்கியிருக்க மாட்டேன். ஆனால் இது வந்துட்டு எனக்கு ஆஃபரில் எப்படி கிடச்சிச்சு அப்படின்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் கிடச்சிது. இதில் எனக்கு சேவான பணம் நூற்றி ஐம்பது ரூபா சேமிப்பாகி இருக்குது. நான் வந்து இப்போ டயட்டில் இருக்கிறதால ஓட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சின்ன பேக் தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது சீக்கிரமாகவே காலி ஆயிடுச்சு. ஸோ பசங்களுமே விரும்பி ஓட்ஸ் சாப்பிடுவாங்க, ஃபைஹாக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதால நான் வந்து பெரிய பேக்காக வாங்கிடலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். ஸோ இதுவுமே நம்ம இந்த ஒரு பேக் வாங்கணும் அப்படின்னா இதுக்கு ஒரு சின்ன பேக் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. இந்த பெரிய பேக் மாதிரி வேற ஒரு பிராண்டில் நான் பார்த்தேன், சேம் இதே மாதிரி இருந்துச்சு. பட் அதில் வந்துட்டு ஃப்ரீலாம் கிடையாது. பட் இதில் பக்கத்துலேயே ஒரு குட்டி பேக் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. நமக்கு எக்ஸ்ட்ராவாக ஓட்ஸ் நமக்கு கிடைக்குது. ஸோ இது வந்து நல்ல பிராண்டடான ஒரு ஓட்ஸ் தான் அப்படின்றதால இந்த பேக் வந்து நான் வாங்கிட்டேன். இப்படி நம்ம எது யூஸ் பண்ணுவோமோ அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் மட்டும் ஆஃபரில் இருந்துச்சு அப்படின்னா அதை வாங்கிக்கோங்க. அடுத்ததாக இந்த மாதிரி டீ வந்து நம்ம பாட்டிலில் வாங்கணும் அப்படின்னா அந்த பாட்டிலுக்கு சேர்த்து தான் அமௌண்ட் வரும். இந்த மாதிரி நான் கோல்டு கப் டீ வந்து பாட்டிலில் பார்த்தேன். அதோட அமௌண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. நல்லா க்யூட்டாக அழகான ஒரு பாட்டிலாக இருந்துச்சு. நமக்கு தேவை பாட்டில் கிடையாது, நமக்கு தேயிலை மட்டும்தான் தேவை. அதனால நான் தேயிலை மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து ஒரு கிலோ தேயிலை நான் வாங்கிட்டேன். எனக்கு தாராளம் எனக்கு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு இந்த தேயிலை வரும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து தேயிலை கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம்.
இருந்தாலுமே நம்ம இப்படி ஆஃபரில் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பாக தேயிலை வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆறு மாதத்துக்கு இது தாராளமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நம்ம ஆஃபரில் ஒரு விஷயம் வாங்குகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கவனிக்க வேண்டியது கொஞ்சம் நல்லா பிராண்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி. பிராண்டடே இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம ஆஃபரில் வாங்கும்போது அது கொஞ்சம் குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்கும். ஸோ எப்போவுமே குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி ரெண்டுமே நமக்கு ஹையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் இப்போ வாங்கின நான் க்ராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே நான் வந்து ஆஃபரில் தான் வாங்கியிருக்கேன். முக்கியமாக என் குடும்பத்துக்கு ரொம்ப அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். தேவையில்லாத பொருட்கள் எதுவுமே நான் எடுக்கவே இல்லை. ஸோ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ நம்ம லோக்கலில் நம்ம மளிகை கடையிலையோ இல்லாட்டா சூப்பர் மார்க்கெட்லேயோ போய் இப்படி வாங்கணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக நமக்கு அப்படி அமையுமா என்னன்னு தெரியலை. உங்களுக்கு டிமார்ட் வந்து பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்படி போய் வாங்கிக்கோங்க. அண்ட் ராம்நாடு சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா ராம்நாட்டில் ஸ்மார்ட் பஜாரில் போய் இந்த மாதிரி திங்ஸ் வாங்கிக்கோங்க. இப்போ தீபாவளிக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இதில் எந்த ஒரு ப்ரொமோஷனுமே கிடையாது. நான் ஓனாக வாங்கி யூஸ் பண்ணி பார்த்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததால் இதை நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, நம்ம இப்போ கிராசரி ஐட்டம்ஸ் பார்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம மாவு பொருட்கள் பார்க்கலாம். நான் வாங்கின கிராசரி ஐட்டம்ஸில் நீங்கள் வந்து சப்பாத்தி மாவு பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா சப்பாத்தி மாவு பேக்கெட்டில் வாங்குறது நமக்கு உண்மையிலேயே அது வேஸ்ட்டு தான். ஏன்னா அவங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, எந்த மாதிரி எதுவுமே நமக்கு தெரியாது. அந்த மாவுல பூச்சி புழு வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணுவாங்க. நம்ம வீட்லேயே சுத்தமாக கோதுமையை வாங்கி நம்ம ரைஸ் மில்ல கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த கோதுமை வாங்கக்கூடிய அமௌண்ட்டு ரொம்ப கம்மி தான். அந்த மிஷினில் கொடுத்து அரைக்கக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் தான் வந்துச்சு. ஸோ இப்படி மொத்தமாக நம்ம அரைச்சி வச்சு யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு தாராளமாக சப்பாத்தி மாவு நமக்கு வரும். அண்ட் நம்ம வெளியில் சப்பாத்தி மாவு வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு ஹெல்த்தியாக கிடைக்காது. இது கூட ஐநூறு கிராம் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை அண்ட் ஐநூறு கிராம் சோளம் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஐநூறு கிராம் வந்துட்டு கம்பு அது கூட நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஐநூறு கிராம் பாசி பயிறு சேர்த்துக்கிறேன். இது வந்து அஞ்சு கிலோ கோதுமைக்கு இந்த குவான்டிட்டி வந்து கரெக்டாக வரும். இதை வந்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எக்கச்சக்கமான ப்ரோட்டீன்ஸ் நமக்கு வந்து உடம்புக்கு தேவையான அளவு கிடைச்சிரும். இந்த மாதிரி தானியங்கள்லாம் பசங்க வந்து தனியாக கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு நல்லா சத்தானதாக கொடுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு குடும்ப பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. குழந்தைங்களும் இல்லை, நாமளும் சேர்ந்து நம்ம வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாம். ஸோ ஃபேமிலி ஹெல்த்தியான ஃபேமிலியாகவும் இருக்கலாம், கூடவே நம்ம பணமும் சேமிக்க முடியும். அதே மாதிரி தான் ராகி மாவு வந்து நம்ம பேக்கெட்டில் வாங்கும்போது அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் வரும். ஆனால் ஒரு பாக்கெட் நம்ம அறுபது ரூபாய் எழுபது ரூபாய்க்கு வாங்குறதுக்கு இது நான் மொத்தமே வாங்கினது எண்பது ரூபாய் தான். இந்த ஒரு கிலோ கேப்பையுமே எனக்கு எண்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன் அப்படின்னா இது ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி நான் மாவாக வாங்கி யூஸ் பண்ணும்போது அந்த ஒரு பாக்கெட்டுக்கு பதிலாக நான் பல பாக்கெட் நான் வந்து யூஸ் பண்ணிடுவேன். ஸோ அதே நேரத்தில் என்னோடய குடும்பம் வந்து நல்ல ஹெல்த்தியான குடும்பமாகவும் இருக்கும். இப்படி நம்ம இதில் வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் நம்ம லேசினஸ் பார்த்துட்டு இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணுமே, இது இவ்வளோ கஷ்டமா அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஃபேமிலி வந்து ஹெல்த்தியாக ரன் பண்ண முடியாது, பணத்தையும் சேமிக்க முடியாது. நம்மளால் பணம் சம்பாதிக்க முடியலை, House wife ஆக தான் இருக்கோம், ஆனால் பணம் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த முறையில் உங்களால் பணத்தை அதிகமாக சேமிக்க முடியும். இது வந்து அப்படியே நம்ம நல்லா காய வச்சுட்டு அடுத்ததாக ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வந்து கோதுமை கூட இவ்வளோ பொருட்கள் சேர்த்துருக்கோம், அதில் ஏதாச்சும் பச்சை ஸ்மெல் வருமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. பார்க்குறதுக்கு நார்மலான கோதுமை மாவு மாதிரியே தான் இருக்கும். அண்ட் இதில் நம்ம ரெடி பண்ணக்கூடிய சப்பாத்தியுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு சாஃப்டாக இருக்கும், எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது. முக்கியமாக குழந்தைங்க இந்த மாதிரி தானியங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் இந்த மாதிரி கோதுமை கூட சேர்த்து அரைச்சி நீங்கள் நார்மலான சப்பாத்தியாக கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ஒன்றுமே டிஃப்ரெண்ட் தெரியாது. அண்ட் நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. இதை வந்து நான் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஜல்லடையை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்க போகிறேன். நல்லா சலிச்சு எடுத்துட்டு ஒரு நல்லா ஈரம் இல்லாத பாத்திரத்தில் போட்டு ஸ்டோர் பண்ணி நம்ம வெளியிலேயே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் நல்லா பெரிய ஃப்ரிட்ஜாக இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் உள்ளே கூட வச்சுக்கோங்க. பட் எனக்கு வந்து ரொம்ப சின்ன ஃப்ரிட்ஜு தான், அதனால் உள்ளே இதெல்லாம் வச்சு அள்ளி அடைக்கிறதுக்கு இடமே கிடையாது. ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பாதுகாப்பாக ஒரு பொருளை யூஸ் பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக வண்டு, பூச்சி, புழு இது எதுவுமே வராது. அதுக்காக தான் நம்ம ஜலிச்சு யூஸ் பண்ணுறோம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் நான் வந்து ஃபுல்லாக ஜலிச்சு எடுத்துட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய பாத்திரத்தில் ஆனால் ஒரு சின்ன டப்பாவில் எனக்கு வந்திருக்கு கோதுமை மாவு. எனக்கு வந்துட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு தாராளமாக யூஸ் பண்ணிப்பேன். அண்ட் சைடில் இருக்கக்கூடிய இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு கேப்ப மாவு வந்திருக்கு. கேப்ப மாவுல நம்ம நார்மலாக களி மட்டும்தான் செய்வோமா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இந்த மாதிரி அரைக்காமல் விட்டுறாதீங்க. நீங்கள் தோசை மாவும் நார்மலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட இந்த ராகி மாவை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக இந்த மாவை வறுத்துட்டு இடியப்ப மாவும் நீங்கள் சுட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு இது கூட நல்லா வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு கோதுமை மாவு மாதிரி கரைச்சிட்டு தோசையாகவும் ஊற்றிக்கலாம். அண்ட் இது மூலமாகவும் அதிகமாக பணத்தை சேமிக்கலாம். அடுத்ததாக நம்ம நிறைய பேர் வீட்டில் பண்ணக்கூடிய விஷயம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கறி மசாலா, மீன் மசாலா இது எல்லாமே நம்ம வெளியில் பேக்கெட்டில் வாங்குகிறோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அந்த பேக்கெட்டில் வெளியில் வாங்கும்போது அது கெட்டு போகக்கூடாது உணவுப் பொருட்கள் அப்படின்றதுக்காக கண்டிப்பாக பூச்சி மருந்து கலக்கத்தான் செய்வாங்க. அதுவும் இல்லாமல் அது எப்படி குவாலிட்டியாக இருக்கா என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாது. வெளியில் பேக்கெட்டில் வாங்கி ஈஸியாக நம்ம ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணிடுறோம். ஸோ நம்ம வந்து House wife ஆக இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் இது எல்லாமே வீட்டில் அரைச்சி வச்சுக்கிறலாம். ஸோ நான் வந்து House wife ஆக தான் இருக்கேன். அண்ட் இப்போ வந்துட்டு நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்ப பிஸியான ஷெடியூலில் தான் இருக்கேன். இருந்தாலுமே இந்த பேக்கெட் வந்து நான் வெளியில் வாங்கி யூஸ் பண்ணுறதே கிடையாது. நான் வந்துட்டு மொத்தமாக மஞ்சள் வாங்கி ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி மஞ்சள் தூள் ரெடி பண்ணி வச்சுப்பேன். இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள் பக்கத்தில் இருக்குது. அண்ட் இப்போ நான் ஓப்பன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கறி மசாலா. நம்ம நான்வெஜ் ஐட்டம் எல்லாத்துக்குமே சேர்த்து போடுவோம் கறி மசாலா. ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, கசகசா இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு இல்லைனா கிரைண்டரில் போட்டு அரைச்சி ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணுவோம். நான் அந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டேன். இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக பாதாம், முந்திரி, பிஸ்தா இதுவும் சேர்த்து அரைச்சி ரைஸ் மில்லில் கொடுத்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னா இது ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோக்கு நான் அரைச்சி வச்சுப்பேன். இது தாராளமாக எனக்கு ஏழு மாதம் எட்டு மாதத்துக்கு எனக்கு வரும். ஸோ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் அரைச்சி வச்சு அதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இப்படி பவுட்ரு ஃபார்மில் ரெடி பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம வெளியில் பேக்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணி உடம்பை கெடுத்துக்கிறதுக்கு பதிலாக நம்ம சுகாதாரமான முறையிலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக பாட்டிலில் போட்டு யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் வந்து இந்த மாதிரி கேரி பேக்கில் போட்டு ஏர் டைட்டாக நல்லா அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் ஃப்ரிட்ஜில் உள்ளே வச்சுருவேன். நிறைய பேர் கேட்பீங்க, பிளாஸ்டிக் பேக் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, இதை பெரிய ஒரு பாக்ஸில் போட்டு உள்ளே வைக்க வேண்டியதுன்னு அப்படின்ட்டு கேட்குறதுக்காகவே சில பேர் வருவாங்க கமெண்ட்டில். என் வீட்டு ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான், ரொம்ப சின்ன ஃப்ரிட்ஜ் தான், ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. ஸோ எனக்கு வந்து பெரிய ஃப்ரிட்ஜ் இப்போ வாங்குற ஐடியா இல்லை. இன்ஷால்லா சொந்த வீடு கட்டி தான் எதுவுமே வாங்கணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கேன். அதனால் இது வந்து பாக்ஸில் போட்டு வச்சோம் அப்படின்னா எனக்கு வேறு திங்ஸ் வைக்கிறதுக்கு இடமே பத்தாது. ஸோ இந்த மாதிரி கேரி பேக்கில் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஒரு சின்ன ஒரு பாக்ஸில் வச்சு உள்ளே தள்ளிட்டேன் அப்படின்னா உள்ளே அப்படியே சேஃபாக இருக்கும். ஒரு வருஷத்துக்கு தாராளமாக நான் இந்த மாதிரி பொருட்கள் பயன்படுத்துவேன். ஸோ உங்கள் வீட்டில் இனிமேல் பேக்கெட்டில் தான் வாங்கி மாவு யூஸ் பண்ணுறீங்க, பேக்கெட்டில் தான் வாங்கி மசாலா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி நம்ம ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம பணம் வந்து சேமிப்பு ஆகுமா ஆகாதா ஒரு நிமிஷம் நீங்கள் யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முடிவெடுங்க. ஸோ இந்த விஷயங்களை பார்த்துட்டு ஏதாச்சும் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகி கண்டிப்பாக இதை நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு முயற்சி பண்ணி உங்களுக்கு வெற்றி கிடைச்சிது அப்படின்னா அதுதான் என்னோட மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ எப்போவுமே நம்ம வீட்லேயே இருக்கோம், House wife ஆக இருக்கோம், நம்மளால் பணம் சேமிக்கவே முடியலை, நம்மளால் பணம் சம்பாதிக்கவும் முடியலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன முறைப்படி இனிமேல் கிராசரி ஐட்டம்ஸ் வாங்குங்க. எல்லாமே ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக சிக்கனமான முறையில் நம்ம வந்து ரொம்ப நிம்மதியான ஒரு குடும்பத்தை நம்ம ரன் பண்ண முடியும். அண்ட் உங்களோட ஃபேஸில் பரு, கரும்புள்ளி, கருவளையம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா? அண்ட் உங்களோட ஃபேஸ் வந்து சன்டேனால ரொம்ப டார்க்காக இருக்குது, நான் வந்து ஒயிட் ஆகணும் அண்ட் இன்ஸ்டண்ட்டாக ஒயிட் ஆகணும் அண்ட் முக்கியமாக நேச்சுரலான பொருட்களில் நான் வந்து ஒயிட் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட ரிசோர்ஸ் ஆர்கானிக்கில் ஸ்கின் ஒயிட்னிங் ஃபேஸ் பேக் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பாசிட்டிவான ரிவ்யூஸ் கொடுத்துட்ருக்காங்க. யூஸ் பண்ணி ரெண்டு நாள்லையே கழுத்தில் இருக்கக்கூடிய கருப்பு எல்லாமே மறைஞ்சிருச்சு. அண்ட் ஃபேஸில் இருக்கக்கூடிய பிம்பிள்ஸ், டார்க் சர்க்கிள் எல்லாமே க்யூர் ஆகி நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருக்குது. அண்ட் ஆல் ஓவர் இந்தியாவும் கொரியர் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா தான் எனக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.